வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான புத்தகத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். பீட்டர் ரிச்லியூ எழுதின அ சோல்ஸ் ஜேர்னி.
ஆமா, கதைக்களம் வந்து
இரண்டாம் உலகப் போர் நேரம்.
இலங்கையில.
ஆமா, இலங்கையில ஹென்ரின்னு ஒரு ஆங்கிலேயர் இருக்கார். அவரோட தம்பி சார்ல்ஸ் போர்ல இறந்துடுறார்.
ம்.
அந்த துக்கத்துல ஹென்றி உடைஞ்சு போயிருக்கும்போது ஆச்சாரியான ஒரு இந்திய ஞானி திடீர்னு அவர் முன்னாடி தோன்றார்.
சரி.
அவர் வந்து ஹென்ரிக்கு மரணத்துக்கு பிறகு என்ன நடக்குது, நம்ம ஆன்மாவோட பயணம் எப்படின்னு பல ரகசியங்களை சொல்லிக் கொடுக்கறார்.
ஆமா, இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஆச்சாரியா வெறும் போதனைகளா மட்டும் சொல்லல.
ஓ.
நீயே அனுபவிச்சு பாருன்னு சொல்ற மாதிரி ஹென்ரிக்கு தூக்கத்துல உடலை விட்டு வெளியே வந்து
ஆஸ்ட்ரல் உலகத்துல பயணம் செய்யற டெக்னிக்கையா?
கரெக்ட், கதையா சொல்லி கொடுக்கறாரு. அதனால இந்த புத்தகம் முழுக்க ஹென்ரியோட நிஜ அனுபவங்கள் வழியாதான் நாம இந்த பிரபஞ்ச ரகசியங்களை தெரிஞ்சுக்க போறோம்.
அப்போ இது வெறும் தத்துவம் இல்ல, ஒரு நேரடி அனுபவ பகிர்வு.
நிச்சயமா.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். கதையோட தொடக்கமே ரொம்ப மர்மமா இருக்கு.
ம் ஹென்றி துக்கத்துல இருக்கும்போது ஆச்சாரியா திடீர்னு தோன்றி பேசிட்டு திடீர்னு மறைஞ்சு போயிடுறாரு. ஹென்ரிக்கு இது கனவா நனவான்னு ஒரே குழப்பம்.
கரெக்ட். அந்த குழப்பம்தான் முதல் படி. அதுக்கப்புறம் ஆச்சாரியா திரும்பவும் தோன்றி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றார்.
என்ன சொல்றாரு?
அவர் புத்தரோட ஒரு மேற்கோளை சொல்றார். யார் சொன்னாலும், ஏன் நானே சொன்னாலும் அது உன்னோட பகுத்தறிவுக்கு சரிப்படலைன்னா நம்பாத.
ம்.
அப்படியே நம்பினாலும் அது ஒரு தற்காலிக கருத்தா வச்சுக்கோ, நீயே அனுபவத்துல அதை உணர்ற வரைக்கும் முழுசா ஏத்துக்காத.
இதுதான் இந்த முழு புத்தகத்தோட அஸ்திவாரம்னு சொல்லலாமா? கண்டிப்பா. வெறும் நம்பிக்கையை விட சுய அனுபவம் தான் முக்கியம்னு ஆச்சாரியா சொல்றார்.
ரொம்ப ஆழமான கருத்து. அதுக்கப்புறம் ஆச்சாரியா மனித பரிணாம வளர்ச்சி பத்தி பேச ஆரம்பிக்கிறார்.
ஆமா, விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசத்தை சொல்றார்.
விலங்கோட குணம் தற்காப்பு, ஆனா மனிதனோட உயர்ந்த குணம் சுய தியாகம்னு சொல்றார்.
ஆமா, அத விளக்க ஒரு நாய் குதிரை உதாரணம் சொல்றார்.
அது என்ன?
ஒரு விலங்கு தன் எஜமானன் மேல இருக்க அன்புல அவருக்காக தன் உயிரையே கொடுக்கும் பொழுது அது சுயத்தியாகத்தோட உச்சத்தை தொடுது.
சரி.
அந்த மாதிரி ஒரு செயல் செய்யும் போது அந்த விலங்கின் ஆன்மா அடுத்த பிறவில மனிதனா பிறக்கிற தகுதியை பெறுதுன்னு ஆச்சாரியா விளக்குறார்.
ஓ, அப்போ விலங்கு நிலையிலிருந்து மனித நிலைக்கு மாறுறதுக்கான நுழைவுச்சீட்டே அந்த சுயத்தியாகம் தான்.
அதேதான்.
அப்போ நாம செய்யற நல்ல விஷயங்கள் எல்லாம் நம்ம மனசாட்சியிலிருந்து வருதுன்னு சொல்றோமே, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா?
நிச்சயமா. அங்கதான் மனசாட்சிங்கிற கான்செப்டே வருது.
எப்படின்னு சொல்லுங்க.
ஒரு மனிதன் முந்தைய பிறவிகள்ல செஞ்ச தவறுகள், பட்ட காயங்கள், கத்துக்கிட்ட பாடங்கள், இதோட மொத்த தொகுப்பு தான் அடுத்தடுத்த பிறவிகள்ல மனசாட்சியா வெளிப்படுது.
ஓஹோ.
ஒரு தப்பு செய்ய போகும்போது உள்ளுக்குள்ள இருந்து ஒரு குரல் வேண்டாம் இது தப்புன்னு எச்சரிக்குது இல்லையா?
ஆமா ஆமா.
அதுதான் அந்த அனுபவங்களோட எதிரொலி. அதனாலதான் ஒருத்தருக்கு மனசாட்சி ரொம்ப வலுவா இருந்தா அவங்க பல பிறவிகளை கடந்த பழைய ஆன்மா, அதாவது ஓல்டு சோல்னு ஆச்சாரியா சொல்றார்.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. நம்மளோட உள்ளுணர்வுங்கிறது நம்மளோட பல ஜென்மங்களோட அனுபவமா இருக்கலாங்கிறது ஒரு புது பார்வை.
ம்.
சரி, இதுக்கப்புறம் மனித உடல்களோட அமைப்பு பத்தி பேசுறாரு. நமக்கு மூணு உடல்கள் இருக்குன்னு சொல்றது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
ஆமா, அதை எளிமையா புரிஞ்சுக்கலாம். முதல் உடல் நம்ம கண்ணுக்கு தெரியற இந்த பௌதீக உடல்.
Physical body.
சரி, இது ஒரு ஹார்ட்வேர் மாதிரி. ரெண்டாவது உடல் ஈத்தரிக் உடல், ஈத்தரிக் பாடின்னு சொல்லுவாங்க.
ஈதரி குடலா?
ஆமா, இது நம்ம பௌதீக உடலோட ஒரு அச்சு, ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி. கண்ணுக்கு தெரியாது, ஆனா உடலை சுத்தியே இருக்கும். இது உடலுக்கு சக்திய கொடுக்குது.
ஒரு நிமிஷம். அப்ப ஆபரேஷன் பண்ணும்போது மயக்க மருந்து கொடுத்தா நமக்கு ஏன் வலி தெரியல? அதுக்கும் இந்த ஈதரை குடலுக்கு சம்மந்தம் இருக்கா?
அருமையான கேள்வி. புத்தகம் அதுக்கும் ஒரு விளக்கம் கொடுக்குது.
சொல்லுங்க.
மயக்க மருந்து வந்து நம்ம மூளைய மட்டும் மழுங்க அடிக்கல.
ஓகே.
அது நம்ம பௌத்திக உடலையும் இந்த ஈதரிக் உடலையும் தற்காலிகமா பிரிக்குதுன்னு ஆச்சாரியா சொல்றார்.
அப்படியா?
ஆமா, அந்த இணைப்பு துண்டிக்கப்படும் போது வலி உடலுக்குள்ளே இருந்தாலும் அதை உணர்ற நம்ம உணர்வுக்கு அது போய் சேர்றதில்ல.
ம். இது நவீன மருத்துவத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு ஆன்மீக விளக்கம்.
கரெக்ட்.
அடேங்கப்பா. சரி, மூணாவது உடல் என்ன?
அதுதான் ஆஸ்ட்ரல் உடல், ஆஸ்ட்ரல் பாடி. இது நம்மளோட உணர்ச்சிகளோட வாகனம்.
உணர்ச்சிகளோட வாகனமா?
ஆமா, கோபம், சந்தோஷம், துக்கம் எல்லாத்தையும் நாம இந்த உடல்ல தான் உணர்றோம். நாம தூங்கும்போது இந்த ஆஸ்ட்ரல் உடல்ல தான் நம்ம பயணம் செய்றோம்.
கனவு காண்றதெல்லாம் இதுல தானே?
அதேதான். இந்த உடலுக்கு புவியீர்ப்பு விசை கிடையாது. அதனால நினைச்ச வேகத்துல எங்க வேணும்னாலும் போகலாம்.
அப்படியா?
புத்தகம் சொல்றபடி வெறும் இரண்டரை நிமிஷத்துல உலகத்தையே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாமா.
அப்ப மரணங்கிறது என்ன? இந்த மூணு உடல்களுக்கும் என்ன ஆகும்?
மரணத்தின் போது பௌதிக உடல் செயலிழந்துடுது. அப்போ ஈதரிக் உடல் பரத்துல ஆஸ்ட்ரல் உடலை ரொம்ப இறுக்கமா பிடிச்சுக்குமா.
ஓ.
மன உறுதியோட அந்த ஈதரிக் உடலை விட்டு விலகாத வரைக்கும் அந்த ஆன்மா ரெண்டு உலகத்துக்கும் நடுவுல மாட்டிக்கிடும்.
அதாவது
அவங்களால முழுசா ஆஸ்ட்ரல் உலகத்துக்கும் போக முடியாது, பூலோகத்திலயும் இருக்க முடியாது. பேய் ஆவின்னு நாம சொல்றது இந்த மாதிரி சிக்கிக்கிட்ட ஆன்மாக்கள் தான்னு புத்தகம் சொல்லுது.
சரி, ஒரு வழியா ஆஸ்ட்ரல் உலகத்துக்குள்ள போயாச்சுன்னு வச்சுப்போம். அங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? இதுதான் விஷயத்தை இன்னும் சுவாரஸ்யமா ஆக்குது.
உம் ஆஸ்ட்ரல் உலகம்ங்கிறது உணர்ச்சிகளோட உலகம். இங்கே நம்ம குணங்கள் பல மடங்கு பெருசா தெரியுமாமே.
ஆமா, மிகச் சரியா சொன்னீங்க. அங்க பௌதிக உடலோட கட்டுப்பாடுகள் எதுவும் இல்ல.
ஓகே.
அதனால இங்க ஒரு சின்ன எரிச்சல் அங்க ஒரு பெரிய எரிமலையா வெடிக்கும். இங்க ஒரு சின்ன அன்பு அங்க எல்லையில்லாத பிரவாகமா மாறும்.
அப்ப அங்க எதுவுமே மறைக்க முடியாது. நம்ம உண்மையான குணம் என்னவோ அதுதான் நம்ம யதார்த்தமா இருக்கும்.
கரெக்ட். உங்க விருப்பங்கள், ஆர்வங்கள் தான் அங்க உங்க வாழ்க்கையை தீர்மானிக்கும். உதாரணத்துக்கு,
இப்போ ஒருத்தர் பூலோகத்துல இசை கலையில ரொம்ப ஆர்வமா இருந்தா, ஆஸ்ட்ரல் உலகத்துல அவரால உலகின் தலை சிறந்த இசையமைப்பாளர்களோட இசையை நேரடியா கேட்க முடியும்.
அடடா!
காலத்தால் மறைஞ்சு போன கொப்ப கலைஞர்களை சந்திக்க முடியும்.
கையில தூரிகை இல்லாமலேயே வெறும் எண்ணத்தாலேயே அழகான ஓவியங்களை உருவாக்க முடியும்.
வாவ்!
அப்போ பணம், பதவி, சொத்துன்னு பூலோக விஷயங்கள் மேல மட்டும் ஆசை வச்சிருந்தவங்களுக்கு என்னாகும்?
அவங்களுக்கு அந்த உலகம் ரொம்பவே சலிப்பா இருக்கும்.
ஏன்னா?
ஏன்னா அங்க பணம் செல்லாது, பதவிக்கு மதிப்பில்ல, சொத்துக்களை அனுபவிக்க முடியாது. அவங்களோட ஆசைகள் எல்லாம் பூலோகத்தோட முடிஞ்சு போச்சு.
ம் சரி.
அதனால அங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம விரும்பியா உணர்வாங்க. ஆனா ஒரு குடிகாரனோட நிலைமை இதை விட மோசம்.
எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நீங்க பாருங்க, இது ரொம்ப முக்கியமான கருத்து. ஆஸ்ட்ரல் உலகத்துல ஒரு குடிகாரனுக்கு குடிக்கணுங்கிற ஆசை பல மடங்கு அதிகமா இருக்கும்.
ஆனா குடிக்கிறதுக்கு உடல் இல்லையே. அதேதான் பாயிண்ட். அந்த தாகத்தை தீர்த்துக்க அவனுக்கு பௌதிக உடல் கிடையாது. அந்த தீராத ஆசையில அவன் பயங்கரமா துன்பப்படுவான்.
இது ஒரு தண்டனை மாதிரி தானே?
ஆச்சாரியா சொல்றார், இது கடவுள் கொடுக்கிற தண்டனை இல்ல, இது செயலுக்கான விளைவு. Cause and effect.
நீ விதைச்சத நீ ஏன் அறுவடை செய்யற மாதிரி.
கரெக்ட். அந்த அனுபவத்திலிருந்து பாடம் கத்துக்கிட்டு அந்த ஆசையை விட்டு வெளியே வர்றதுதான் அவனோட அடுத்த கட்ட பயணம்.
குழந்தைகளை பத்தின ஒரு பகுதி வருதே, அது மனச ரொம்ப தொட்டுச்சு. இறந்த குழந்தைகள் ஆஸ்ட்ரல் உலகத்துல வளரவே மாட்டாங்களா?
ஆமாம், அவங்க எந்த வயசுல இறந்தாங்களோ அதே தோற்றத்துல தான் இருப்பாங்க.
அப்படியா?
ஆனா அவங்க தங்களை வளர்ந்த மாதிரி கற்பனை செஞ்சுக்கிட்டா அவங்க ஆஸ்ட்ரல் உடல் அந்த எண்ணத்துக்கு ஏத்த மாதிரி தற்காலிகமா பெருசாகி அப்புறம் பழைய நிலைமைக்கு திரும்பிடும்.
ஏன்னா அந்த உலகத்துல எண்ணங்கள் தான் எல்லாமே.
ஆமாம்.
ஒரு குழந்தையோட அகால மரணத்துக்கு பின்னாடி கூட ஒரு பெரிய காரணம் இருக்கலாம்னு ஒரு கதை வருதே.
ஆமா, ரொம்ப ஏழ்மையான தம்பதிக்கு ஒரு குழந்தை பிறந்து ரெண்டு வயசுல இறந்துடுது. அவங்க துக்கத்துல மூழ்கிடுறாங்க.
ம்.
ஆனா அஞ்சு வருஷம் கழிச்சு அதே ஆன்மா அவங்களுக்கே திரும்பவும் குழந்தையா பிறக்குது.
ஓ.
இந்த அஞ்சு வருஷத்துல அந்த பெற்றோரோட பொருளாதார நிலைமை நல்லா முன்னேறிடுது. இதனால ரெண்டாவதா பிறந்த அந்த குழந்தைக்கு நல்ல கல்வி, நல்ல வாய்ப்புகள் கிடைக்குது.
அப்போ இது கர்மாவோட செயல்பாடு எவ்வளவு சிக்கலானது, ஆனா அதே சமயம் கருணையானதுன்னு காட்டுது.
மிகச்சரி. மொத பிறவில கிடைக்காத வாய்ப்பு ரெண்டாவது பிறவில கிடைக்குது.
இவ்வளவு விஷயங்களை கேட்ட பிறகு ஹென்ரிக்கு இதெல்லாம் நிஜம்தானேன்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கும் இல்லையா?
கண்டிப்பா. அதனாலதான் ஆச்சாரியா ஹென்ரிக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுக்கறார்.
என்ன வாய்ப்பு?
நான் சொல்றதெல்லாம் நீயே உன் கண்ணால பாருன்னு சொல்லி ஹென்ரியே ஆஸ்ட்ரல் பயணத்துக்கு தயார் பண்றார்.
இதுதான் இந்த புத்தகத்தோட திருப்புமுனை.
ஆமா.
அந்த பயணத்துல தான் ஹென்றி அவரோட தம்பி சார்ல்ஸ சந்திக்கிறார் இல்லையா? அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
அது ஒரு உணர்ச்சிகரமான சந்திப்பு. துக்கத்துல இருந்த ஹென்ரிக்கு தன் தம்பி சந்தோஷமா இருக்கிறத பாக்கும்போது ஒரு பெரிய நிம்மதி கிடைக்குது.
ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து லண்டனுக்கு ஆஸ்ட்ரல் பயணம் போறாங்க. அங்க அவங்களுக்கு கிடைச்ச அனுபவங்கள் ரொம்பவே விசித்திரமானது.
புவியீர்ப்பு விசை இல்லாததால காத்துல மிதந்து போறாங்களா?
ஆமா, மூடி இருக்கிற கதவுகள் வழியா எந்த தடையும் இல்லாம ஊடுருவி போறாங்க.
தெருவுல நடக்கும்போது உயிருள்ள மனிதர்களுக்குள்ள புகுந்து போற மாதிரி ஒரு உணர்வு வருமே, அது எப்படி இருக்கும்?
அவங்க சொல்றது, உயிருள்ள மனிதர்களோட உடம்புக்குள்ள போகும்போது ஒரு மெல்லிய புகை மூட்டத்துக்குள்ள நுழைஞ்சு வெளியே வர்ற மாதிரி இருந்துச்சாம்.
அப்படியா?
அப்புறம் ஆஸ்ட்ரல் உலகத்துல ராத்திரி பகல் கிடையாது. எல்லா இடத்துலயும் எல்லா நேரத்திலயும் ஒரே மாதிரி இதமான வெளிச்சம் மட்டும்தான்.
அம்மே சார்லஸோட நண்பன் ராய் என்பவரை சந்திக்கிறாங்க. அவனுக்கு கோல்ஃப் விளையாட பிடிக்கலன்னு சொல்றான். இது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு.
ஆமா.
சொர்க்கம் மாதிரி ஒரு இடத்துல ஏன் விளையாட்டு சலிப்பா இருக்கு?
இதுதான் அந்த உலகத்தோட சூட்சுமம். ராய் சொல்றான், இங்க ஜெயிக்கணும்னு நினைச்சாலே போதும், பந்து நேரா போய் குழியில விழுந்துடுது.
ஓ.
அங்க போட்டி, சவால் எதுக்குமே இடங்கில்ல. இந்த அனுபவம் என்ன காட்டுதுன்னா, நம்ம பூலோக சந்தோஷங்கள் எல்லாமே ஒரு விதமான போராட்டம், சவால சார்ந்துதான் இருக்கு.
அது இல்லாதப்போ அந்த சந்தோஷங்களுக்கும் அர்த்தம் இல்லாம போயிடுது.
கரெக்டா சொன்னீங்க. பொருள் சார்ந்த இன்பங்கள் எவ்வளவு தற்காலிகமானதுன்னு இது புரிய வைக்குது.
அப்போ அந்த பயணம் வெறும் ஊர் சுத்துற மாதிரி இல்ல. அதுல அவங்க வேற என்ன கத்துக்கிட்டாங்க?
அந்த பயணத்தின் போது ஒரு போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்படுறத அவங்க பாக்குறாங்க.
ம்.
இறந்த விமானியோட ஆன்மா பயத்தோடையும் குழப்பத்தோடையும் தான் உடல் பக்கத்திலே நிற்குது.
ஐயோ. உதவியாளர்களா? அவங்க யாரு? அவங்க வேலை என்ன?
அவங்க ஒரு விதமான ஆன்மீக முதலுதவி குழு மாதிரி. புதுசா மரணிச்ச ஆன்மாக்கள் பயத்திலையும் அதிர்ச்சியிலையும் இருக்கும்.
அவங்களுக்கு தாங்கள் இறந்துட்டோன்னே புரியாது இல்லையா?
ஆமா, அந்த மாதிரி ஆன்மாக்களுக்கு வழிகாட்டவும் அவங்க பயத்தை போக்கி அடுத்த நிலைக்கு அமைதியா போக உதவி செய்யறது தான் இவங்களோட வேலை.
இது ஒரு தன்னார்வ சேவை மாதிரி.
அதேதான். அந்த விமானிக்கு ஆச்சாரியா உதவி செஞ்சு அவனை அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போறத ஹென்றி நேரடியா பாக்குறார்.
ஆஹா. மரணம்ங்கிறது ஒரு தனிமையான பயணம் இல்ல, அங்கேயும் உதவி செய்ய ஆட்கள் இருக்காங்கங்கிறது கொஞ்சம் ஆறுதலான விஷயம்தான்.
நிச்சயமா.
சரி, இதுக்கப்புறம் தேவர்கள், ஏஞ்சல்ஸ் பத்தி ஒரு பகுதி வருது. இது இதுவரைக்கும் பேசின விஷயங்களை விட இன்னும் ஒரு படி மேல போற மாதிரி இருக்கு.
ஆமா, இது புத்தகத்தோட ரொம்பவே தனித்துவமான ஒரு பகுதி. மனித பரிணாம வளர்ச்சி மாதிரி தேவர்கள் அல்லது ஏஞ்சல்களுக்கும் ஒரு தனி பரிணாம பாதை இருக்குன்னு ஆச்சாரியா சொல்றார்.
சரி.
இன்னும் ஆச்சரியம் என்னன்னா, அந்த பாதையில மீன்களும் பறவைகளும் பயணம் செய்தான்.
என்னது, மீனும் பறவையுமா? இது கேட்கறதுக்கு ஏதோ ஃபேண்டசி கதை மாதிரி இருக்கு.
கரெக்ட். ஆனா புத்தகம் சொல்ற விளக்கம் என்னன்னா, மீன்கள் கூட்டம் கூட்டமா ஒற்றுமையா நீந்துறதால அவை பிற்காலத்துல எலிமெண்டல்ஸ் அப்படின்னு சொல்ற பஞ்சபூத சக்திகளா மாறுது.
ஓ.
பறவைகள் தன் குஞ்சுகளுக்காக உணவு தேடி கூடு கட்டி பாசம் காட்டுறதால அவ இயற்கை ஆவிகளா அல்லது தேவதைகளா மாறுது.
இந்த பரிணாமத்தோட அடுத்தடுத்த கட்டத்துல தான் அவங்க தேவர்களா உயர்றாங்க.
ஆமா, இவங்க மனிதர்கள் மாதிரி பௌதிக உலகத்துல வாடுறதில்ல, ஆஸ்ட்ரல் மனோ உலகங்கள்ல தான் வாழ்றாங்க.
அப்போ அவங்களோட வேலை என்ன? அவங்க நமக்கும் எப்படி சம்பந்தப்பட்டவங்க?
தேவர்கள் தங்களை நிறங்கள், இசையின் மூலமா வெளிப்படுத்துறாங்க.
அவங்க உருவாக்குற தெய்வீக இசை இந்த பூலோகத்துல அமைதியையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்துற சக்தி கொண்டதுன்னு ஆச்சாரியா சொல்றார்.
சரி.
அது மட்டும் இல்ல, மன அழுத்தத்துல துக்கத்துல இருக்கிற மனிதர்களுக்கு அவங்களுக்கே தெரியாம குணமளிக்கிற மருத்துவர்கள் மாதிரியும் அவங்க செயல்படுறாங்க.
இயற்கையோட ஏந்து வாழ்ற ஒரு பரிணாமம் அது.
ஆமா.
ஆக இந்த புத்தகம் முழுக்க படிச்சு முடிக்கும்போது நமக்கு என்ன புரிய வருது? இதோட மையக்கருத்து என்ன?
மரணம் ஒரு முடிவு இல்ல, அது ஒரு மாற்றம். ஒரு கதவு மூடினா இன்னொரு கதவு திறக்குது.
ம்.
நம்மளோட எண்ணங்கள், ஆசைகள், குணங்கள், நாம இந்த வாழ்க்கையில எதை முக்கியமா நினைக்கிறோமோ அதுதான் மரணத்துக்கு பிறகான நம்ம அனுபவங்களை தீர்மானிக்க போகுது.
ஆஸ்ட்ரல் உலகத்துல நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறது இங்க நாம எப்படி வாழ்றோங்கிறத பொறுத்து தான் இருக்கு.
அதேதான்.
அப்போ வாழ்க்கைங்கிறது சுயநலத்துக்காக இல்ல.
இல்ல, சுய தியாகத்துக்காகவும் மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுக்காக தான் அப்படிங்கிற பாடத்தையும் இது சொல்லுது.
ஹென்றி கூட தனக்கு கிடைச்ச இந்த அறிவை வச்சு துக்கத்துல இருக்கிற மத்தவங்களுக்கு உதவணும்னு நினைக்க ஆரம்பிக்கிறார் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் இந்த பயணத்தோட உண்மையான நோக்கம். ஞானம்ங்கிறது நமக்காக மட்டும் இல்ல, அத மத்தவங்களோட துயரத்தை போக்க பயன்படுத்துறதுல தான் அதோட முழுமை இருக்கு.
ம் கடைசியில ஆச்சாரியா ஹென்றி கிட்ட இருந்து விடை பெறும்போது, சீடன் தயாராக இருக்கும்போது குரு அங்கே இருப்பார்னு சொல்றார்.
இந்த போதனைகள் வெறும் நம்பிக்கையில ஆரம்பிக்கல, சுய அனுபவத்துல தான் முடியணும் அப்படின்னு புத்தகம் திரும்ப திரும்ப வலியுறுத்துது.
ஆமா, ரொம்ப ஆழமான ஒரு கலந்துரையாடல். நாம பேசின விஷயங்கள் எல்லாம் உங்களுக்குள்ள பல கேள்விகளை எழுப்பியிருக்கும் நம்புறோம்.
இந்த கலந்துரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த புத்தகத்தின்படி நம்மளோட எண்ணங்களும் ஆர்வங்களும் தான் மரணத்துக்கு பிறகான நம்ம யதார்த்தத்தை உருவாக்குதுன்னா, அப்போ இந்த பௌதீக வாழ்க்கையில நாம இப்ப கொண்டிருக்கிற ஒவ்வொரு எண்ணத்துக்கும் எவ்ளோ பெரிய சக்தி இருக்கு?
ம் நல்ல கேள்வி.
நாம இன்னைக்கு எதை நேசிக்கிறோம், எதை வெறுக்கிறோம், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறோங்கிற விஷயங்கள் நம்மளோட அடுத்த கட்ட வாழ்க்கைய மட்டும் இல்ல, நம்ம ஆன்மாவோட முடிவில்லாத பயணத்தையே வடிவமைக்குதா? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.